இந்தியாவை பற்றியும் ஸ்ரீராமரை பற்றியும் ரொம்ப ஒரு கொச்சையான பேச்சு வந்து பேசுறாரு. இந்தியாவே இருக்காது அப்படின்னு த்ரெட்டன் பண்றாரு.
இதே மாதிரி தான் மாண்புமிகு udhayanidhi Stalin sanatana dharma பற்றி அவர் தப்பாக பேசினார்.
ஆமா
இப்போ அதோட விளைவுகள் என்ன சொல், அப்படி பேசிட்டு அவங்க ஒரு ஹீரோ மாதிரி நினச்சிக்கிறாங்க. கும்பகோணத்தில் வந்து ஈவேரா வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணார் இஸ்லாமிய சகோதரர்களோட, அப்படியே எழுந்தாங்க.
ஆமா ஆமா, கரெக்டு.
கும்பகோணம் முஸ்லிம் ரைசிங்னு பேர் எல்லா வரலாறுல இருக்கு. இது மாதிரி பெரும்பான்மையர்களே கொச்சப்படுத்தி கொச்சப்படுத்தி வாக்கு எடுத்து தேர்தலை ஜெயிக்கிறது குறிப்பாக இந்தியாவில், அதுவும் ரொம்ப குறிப்பாக தமிழ்நாடுல மட்டும்தான் நடக்குது.
இந்தியாவே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு அமைச்சர்.
இந்தியாவே இருக்காது. அவங்க INDIன்னு போட்டிருக்காங்கல்ல, ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி, அதுதான் இருக்காது. சும்மா பேர் மட்டும் தமிழ் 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 பல்கலைக்கழகம் பண்ணுறதுக்கு பதிலாக திராவிட பல்கலைக்கழகம்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ what is this திராவிடம்? ஷரியாலான்னு இந்த இஸ்லாமிக் லா ஒன்று இருக்குங்க.
ஆமா.
அந்த லால வந்து பல விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு உடன்பாடு இருக்கு. பெண்களை வந்து பலாத்காரம் பண்ணால் உடனே அந்த ஒரு பர்டிகுலர் திங் படிச்சுட்டு தலையை வெட்டிடுவாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலோட சேர்மன் Dr.JS Rajkumar அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர். நல்லா இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்க சிஸ்டர்.
சார், இந்த நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம் அமைச்சர் a rasa அவர்களோட பேச்சை பற்றி. சமீபமாக ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் ஒரு மாநாடு நடக்குது. அதில் வந்து இந்தியாவை பற்றியும் ஸ்ரீராமரை பற்றியும் ரொம்ப ஒரு கொச்சையான பேச்சை வந்து பேசுகிறாரு. இந்தியாவே இருக்காது அப்படின்னு த்ரெட்டன் பண்ணுறாரு. அதே போல் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது வந்து சி அப்படிங்கிற மாதிரி ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
சிஸ்டர் முதல்லவே நான் சொல்கிறேன், ரொம்ப வன்மமாக நான் அதை கண்டிக்கிறேன். அதாவது நம்ம அண்ணல் அம்பேத்கர் வந்து நம்ம கான்ஸ்டியூஷனை வழிவகுத்தும் பொழுது, அதாவது அரசியல் சாசனம் அப்போ ஆர்டிக்கிள் 19(1A இருக்குது. அதாவது free speech, right to free speech.
right. ஆமாம்
பேச்சு உரிமை எல்லா குடிமகங்களும் இருக்குது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து பயன்படுத்தி அதை வந்து திருப்பி இவங்களுக்கே சாதகமாக பயன்படுத்துறது. என்ன வேணால் சொல்லலாம் ஃப்ரீ ஸ்பீச்னு. போன வருஷம் பார்த்தோம், ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் இதே மாதிரி தான் மாண்புமிகு udhayanidhi stalin sanatana dharma பற்றி அவர் தப்பாக பேசினார்.
ஆமா.
இப்போ அதோட விளைவுகள் என்ன அப்படி பேசிட்டு அவங்க ஒரு ஹீரோ மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஆனால் அதோடைய விளைவுகள் பாருங்கள். இப்போ கோர்ட்டு வழக்கு, சுப்ரீம் கோர்ட்டு, உச்ச நீதிமன்றம், இங்கே ஹைகோர்ட்டு, உயர் நீதிமன்றம், இது மாதிரி அவங்க சுத்த வேண்டியது இருக்குது. கட்டாயமாக ஆராசாவுக்கும் இது மாதிரி ஆக போகுது. ஏன்னா ஹிந்துக்களுக்கு சனாதனிகளுக்கு இந்த சகிப்புத்தன்மை இருக்குது. முகலாயர்கள் வந்து கொன்னாங்களா பரவாயில்ல, வெள்ளைக்காரங்க வந்து கொன்னாங்களா பரவாயில்ல, அவங்க வந்து மதமாற்றம் செஞ்சாங்களா பரவாயில்ல. அந்த சகிப்புத்தன்மைக்கு சாது மிரண்டால் காடு மிரண்டும் சொல்ல மாதிரி ஒரு அளவு இருக்குது. அந்த வரம்பு வந்து அவர் வந்து இப்போ கிராஸ் பண்ணுறாரு. ஜெய் ஸ்ரீராமங்கிறது, ராமருங்கிறது ஒரு கான்செப்டுங்க, ஒரு கோட்பாடு. இப்படி வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு சரியான ஒரு அண்ணனா, ஒரு நண்பனா, ஒரு பையனா, ஒரு ஒரு ராஜாவா இப்படிதான் வாழணும்னா அது வந்து ராமர் வந்து ஒரு கோட்பாடு.
ஆமா, ஆமா.
ஜெய் ஸ்ரீராம்னா அவர் வாழ்ந்தா போல நம்மளும் வாழலாம், நம்ம அது முனைப்போம் முயற்சிப்போம்ங்கிற ஒவ்வொருத்தர் சொல்ற மாதிரி அவர் மாதிரி இருக்கணும்ப்பா. இப்போ நம்ம எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு சொல்றோம்,
இருந்தா ராமனை போல இருக்கணும், ராமனை மாதிரி ஒரு ஸ்ரீராமனை போல கணவர் அமையணும் அப்படிலாம் எல்லாருமே கேட்போம்.
இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதான் அந்த சீதா கல்யாண வைபோகமேன்னு ஒவ்வொரு வாட்டியும் பாடுவாங்க இந்த கல்யாணம் வைப்ப.
ஆமா, ஆமா.
இது வந்து நம்ம ஒரு எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு சொல்றோம். அது மாதிரி தான் அவர். அதோட ஒரு ஹைட்டு உலகத்துக்கு
அவரை மாதிரி ஒரு உதாரணம் கிடையாது. அதனால அவர் வந்து கடவுளாவே போற்றப்பட்டு பல பேரோட நம்பிக்கையா இருக்காரு.
கரெக்ட். அதாவது அவரை பற்றி பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கடவுள்னு கூட சொல்ல மாட்டாங்க, ஒரு மரியாதா புருஷோத்தம். அதாவது ஒரு மனிதன் எப்படி வாழணுமோ, ஒவ்வொரு எவ்வளவு கஷ்டம் இன்னல்கள் வந்தாலும் கொள்கை மாறாம.
வாழணும்.
ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கத்தமிழுக்கும் சங்கத்தமிழ் வீரனுக்கும் ராமருக்கும் நிறைய பேரலல்ஸ் இருக்கு, நிறைய ஒத்துமை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ராமரை 1 பில்லியன் பீப்புள், 100 கோடி பேர் மனசுல வச்சு காக்கிற ஒரு ராமரை நான் கொச்சப்படுத்துவேன், நீ என்ன வேணா பண்றா,
இல்ல, இது a rasa அவர்கள் மட்டுமா பண்றாங்க? ஏன்னா பல காலங்களுக்கு முன்னாடியே கருணாநிதி அவர்களே அவங்க ஊர்வலமா கொண்டு போய் செருப்பு மாலைலாம் போட்டு அந்த சம்பவம்லாம் முன்னாடி நடந்திருக்கு. தொடர்ந்து திராவிட கழகமா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், இதை பண்ணிட்டே தானே இருக்காங்க. அப்ப அது அந்த அந்த திமுகவோட பிளட்லயே அப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் இல்லையா?
அது கரெக்ட். திமுக பிளட்ல ஏன் இங்க இருக்கு? அதே கும்பகோணத்துல வந்து ஈவேரா வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணாரு இஸ்லாமிய சகோதரர்களோட. அப்படியே எழுந்தாங்க.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
கும்பகோணம் முஸ்லிம் ரைசிங்னு பேரு எல்லா வரலாறுல இருக்கு. அத்தோட அதை விட்டுட்டார்.
ஆமா.
விட்டுட்டு வெறும் ஹிந்துஸ் பண்ணும்பொழுது இந்த காலகட்டத்தில் நான் இப்போ சொல்றேங்க, யாராவது ராமர் படத்துக்கு செருப்பு போட்டாங்கன்னு வேற எதை பற்றியும் நான் I don't கேருங்க.
சாவும் வரை போராடுவோம், அதை நம்ம பிளாக் பண்ணுவோங்கிற ஒரு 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 உணர்வு எனக்கு இருக்கு, பல்லாயிரம் பேருக்கு இருக்கு. ஆனால் அந்த காலத்தில் இல்லாததுனால அல்லது சகிப்புத்தன்மையினால.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, இப்ப இந்த தடவை எல்லாருமே வந்து எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணாங்க. அப்படிதான் சனாதனம் விஷயத்துக்குமே ரியாக்ட் பண்ணாங்க. ஆனா a rasa அவர்கள் மட்டும் தொடர்ந்து, அதுவும் மேடையில ஒரு அமைச்சரா இருந்து இந்த மாதிரி இல்ல, தொடர்ந்து நிறைய பேச்சுகள் அவரோடது. ஏன்னா அந்த தீபாவளி கொண்டாடாததுக்கு ஒரு காரணம், வாழ்த்து சொல்லாததுக்கு ஒரு காரணம் சொன்னாரு. நரகாசுரனு, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அவருக்கு தெரிஞ்ச ஒரு புராணங்கள் வரலாறுகளை வந்து சொல்லி தவறான வழி நடத்துறாரு ஒரு அமைச்சரா இருந்துட்டு. ஸோ இதுக்கான முயற்சிகளா மக்கள் என்ன எடுக்கணும்? இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து பதவியில உட்கார வைக்காம பண்றது தானே அதுக்கான சரியான தீர்வா இருக்கும்.
ஆமா, யாருங்க ஆராசாவுக்கு வந்து சக்தி கொடுத்தது? இதை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க நம்ம நேயர்கள், மக்கள் தான். மக்களோட சக்தி, அதுவும் இந்து மக்களோட சக்தி ஒன்று சேர்ந்து சகிப்புத்தன்மை போதும். அந்த சகிப்பு இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், நம்ம வந்து அவரை கார் போகும்போது மறியல் பண்ணி தடுக்கணும்னு சொல்லி இல்லை. ஆனால் இப்போ வரும் போகிற தேர்தல்லையும் சரி, 26 தேர்தல்லையும் சரி, மக்களோட சக்தியை, இந்து மக்களுடைய பெரும்பான்மையாக இருந்துட்டும் சிறுபான்மையர் போல நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
எலெக்ஷன்ல
என்னால் புரியவே இல்லை, புரியவே இல்லை. நம்ம தான் பெரும்பான்மையர். இந்து மக்கள் ஒன்றா எழுந்து குரலை கொடுத்து ஒரு தேர்தலில் காட்டுவோம், ரெண்டு தேர்தலில் காட்டுவோம்னு சொன்னால் அடுத்த 100 200 வருடங்களுக்கு யாருமே இந்துஸை பற்றி கொச்சப்படுத்தி பேச மாட்டாங்க. நான் ஒரு இந்து தான், ஆனால் கடந்த 3-4 வருடங்கள்ல தான் எனக்கு இந்த இந்து உணர்வு அதிகமாக வந்திருக்குன்னா ஒவ்வொருத்தரும் இஷ்டத்துக்கு போகிற வாரம் தட்டிட்டு போகிறோம், வடிவேல தட்டிட்டு போக போகிறேன். நம்ம மட்டும் சும்மா அது
பெரும்பான்மை சமூகம் வேற.
பெரும்பான்மையாக இருந்தாலும் பெருந்தன்மை இருந்தாலும் பெருந்தன்மைக்கு ஒரு வரம்பு இருக்குங்க.
ஆமா,
என்ன அவங்க நினைக்கிறாங்க, நம்ம வடிவேலு மாதிரி நம்ம நல்லவேன்னு சொல்லிட்டாங்கடா, நம்ம இந்துக்கள்லாம் சொல்லிட்டு போகிறதுனால தானே இப்படி பண்ணுறாங்க. மற்ற சமுதாயங்கள் அப்படி பண்ணி பார்க்கட்டும், முடியாது. ஆனால் சிஸ்டர், சமீப காலத்தில் சென்னிமலையில் வந்து அதை கால்வாரியாக அதை வந்து மாற்றணும்னு வரும்பொழுது இந்துக்கள் ஒன்றா கூடி அந்த உணர்வை காட்டினாங்க.
கண்டிப்பா.
இப்போ இது மாதிரி திருப்பியும் திருப்பியும் இந்துக்களை கொச்சப்படுத்துகிற ஆர்எஸ்ஆவுக்கு கட்டாயமாக வரும் தேர்தல்களில் இந்துக்கள் வந்து அந்த பக்கம் அவங்க ஓட்டை போட்டாங்கன்னா, வாக்கு அளித்தாங்கன்னா, அப்போ இந்து வந்து திருப்பி ஒரு மரியாதை புருஷோத்தமன் தான் வந்து நம்ம இந்து மதத்தை வந்து காப்பாற்றணும். அதுக்கு நடுவில் வந்து கொச்சப்படுத்தி, நான் கொச்சப்படுத்துகிற இந்து மதம் வந்து நீ நீ வந்து நீ வழிபடுற இந்து மதம் இல்லை, இவங்களே என்னமோ சைவம் வேறையா.
அதுல வந்து அவங்களா வந்து டிவிஷன்லாம் வச்சுக்கிறாங்க.
இந்த டிவைட் அண்ட் ரூலுங்க, இந்த பிரித்தாழ்வது வந்து நல்லா கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டான் ஆங்கிலேயர்கள்.
அப்போ ஆங்கிலேயர்கள் பண்ணாங்க, இப்ப வந்து நம்ம திமுக காரங்களே பண்ணாங்க.
இப்போ வந்து நம்ம ஆட்களே பண்ணுறாங்க, திமுக காரங்களும். ஸோ I think நான் என்ன சொல்கிறேன், இஸ்லாமியர்களை தயவு செய்து கொச்சப்படுத்தாதீங்க. நீங்கள் கொச்சைப்படுத்த மாட்டீங்களே, கிறிஸ்டியன்ஸை தயவு செய்து கிறிஸ்துவ மதத்தை கொச்சப்படுத்தாதீங்க, ஹிந்து மதத்தையும் கொச்சப்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து சமூக நீதி என்கிற பேரில் பெரும்பான்மையர் 80% இருக்கிற இந்து மதங்களில் I can tell you this, வேற எந்த நாடுலையும், I travel round the வேர்ல்டுங்க, வேற எந்த நாட்டுடைய அரசியலோட கட்டமைப்புலையும் இப்போ அவர் நிலைப்பாடுலையும் இது பாரு, இது மாதிரி பெரும்பான்மையர்களே கொச்சப்படுத்தி கொச்சப்படுத்தி வாக்கு எடுத்து தேர்தலை ஜெயிக்கிறது குறிப்பாக இந்தியாவில், அதுவும் ரொம்ப குறிப்பாக தமிழ்நாடுல மட்டும்தான் நடக்குது. இதை வந்து சரிப்படுத்துறதுக்கு தான் அந்த இளம் புயல் annamalai ன்னு வந்துட்டு இருக்கார். பலர் அவர் காட்டுற அந்த பாதையில் போய் இது மாதிரி எங்களை கொச்சப்படுத்தா நாங்களும் பிளாக் பண்ணுவோம் பிளாக் பண்ணுவோம் தடுப்போம். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க, ஏன் இதுக்கு வந்து அவங்க பதில் கொடுக்கல? ஏன் தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை தாங்க. ராமர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் இப்போ இந்த காலத்தில் ப்ராக்டிசிங் இந்துஸ் எல்லார்கிட்டையும் இருக்கு, சுயநலம். கைகை வந்து போ காட்டுக்குங்கிறாரு, சிரிச்சுக்கிட்டு அம்மா நீங்கள் கஷ்டப்படாதீங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு போறாரு. சுயநலமே இல்லாத ஒரு மனிதன். குகனை பார்த்து நாங்கள் நாலாக இருந்தோம், உன்னோட சேர்ந்து நாங்கள் 5 பேர் ஆயிட்டோம்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட மனுஷன். நாம பாருங்க உல்டா, ஐயோ அவங்க நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க, ஐயோ இவங்ககிட்ட யார் போய் பேசுறது, அவங்க ரவுடிஸ் இருக்கு அவங்க கிட்ட, நம்ம வேலையை நம்ம சாம்பார் சாதத்தை சாப்பிட்டு நாம வேலையை பார்த்துட்டு போகலாங்கிற சுயநலத்தால தான் ஒரு மதமே ஒரு தர்மமே இன்னைக்கு வந்து தடைச்சிக்கிட்டு இருக்கு.
நிக்குது. இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தோட சேர்ந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, இந்தியாவே இருக்காது, ஏன்னா திமுக இருக்காது எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அதை கவுண்டர் பண்ணும் வகையில வந்து இந்தியாவே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு அமைச்சர், ஒரு பதவி பிரமாணம் எடுத்தவர், கான்ஸ்டிடியூஷன் கீழே அவர் வந்து இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையெல்லாம் வந்து எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்?
அதாவது நானும் அவரோட ஃபுல்லாக ஒத்துக்கிறேன் சிஸ்டர். இந்தியாவே இருக்காது. அவங்க INDIன்னு போட்டிருக்காங்கல்ல, ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி, அதுதான் இருக்காது.
ம். ம். ம்.
ஒருவேளை அதுதான் சொன்னார்னு நினைக்கிறேன், அவங்களோட ஓன் கூட்டணிக்கு பேர் இந்தியான்னு தவிர.
ம்.
பட் நீங்கள் சொல்கிறது கரெக்ட். பாரத நாடு, இந்திய நாடுங்கிறது ஒரு அப்பேற்பட்ட ஒரு பெருமைப்பட்ட நாடு. நம்மலாம் ஜனகணபதி, நம்ம வந்து ஜனகணமனை கேட்டாலே, நம்ம தேசிய கீதம் கேட்டாலே துடிச்சிட்டு வருது நமக்கு.
கரெக்ட்.
நம்மளை பார்த்து இது மாதிரி இந்திய நாடே இருந்தது. பகத்சிங் எடுத்துங்க, திருப்பூர் குமரன் உயிரை நீத்தான் அந்த கொடிக்காக. பகத்சிங் உயிரை நீத்தார், வஉசி உயிரை நீத்தார். அவரு தான் ராசாவுக்கு வந்து வஉசியே பிடிக்காதே, அவர் ஒருத்தர் செல்வந்தா இருந்தார், அவர் தொப்புன்னு வந்து அவர் காலில் விழுந்தார், ஈவேரா பெரியார் காலில் விழுந்தாருன்னு சொன்னவராச்சே. ஸோ இந்தியாவை எதிர்த்து பேசினது, நான் வந்து அந்த ஃபுல் டயலாக் எடுத்து, நான் ஒரு சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் இல்லை, ஆனால் சரியான வழக்கறிஞர்கள் பார்த்தாங்கன்னா செடிஷன்ங்கிறது ஒரு, அதாவது நாட்டுடைய கட்டமைப்பை எதிர்த்து பேசுறது செடிஷனுங்கிற ரூலில் வருது.
கண்டிப்பா. தட்டு ஒரு மினிஸ்டர் பேசுறது.
ஒரு மினிஸ்டர் நம்ம ஒரு பகவத்கீதா மேலே அடித்து நான் வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை அப்போல்ட் பண்ணுறேன், India that is Bharat is a union of ஸ்டேட்ஸ்னு ஆரம்பிக்கிற நம்ம அரசியல் சாசனத்தை மதிக்காமல் இந்தியாவே இருக்காது கொச்சப்படுத்தினா அது வந்து ஒரு தேச துரோகம், தேச நிபந்தனை தான். அதை அவர் பண்ணுறாரு.
எந்த அளவுக்கு அந்த வழக்கறிஞர் நான் இல்லை. ஸோ நீதியுடைய விதிமுறைகள் பற்றி பார்த்தா 100க்கு 100 அதில் செடிஷன் இருக்கும். I feel bad. ஏன்னா கட்டாயமாக அதை இப்படி பேசி தமிழ்நாடு வேற இந்தியா வேறங்கிற ஒரு பிரிவினை உண்டாக்கி தமிழ் மக்களுக்குள்ள தமிழ் திராவிடம் வேற என்று சொல்லி எங்கள் சிலப்பதிகாரத்திலே போட்டிருக்கு. மாப்போசியோடைய எனது போராட்டம் ஒரு நூலில் படிச்சுட்டு இருந்தேன். வடக்குன்றத்திலிருந்து தெற்கு குமரி வரை தமிழ்நாடுங்கிறது திராவிடர்கள் கொண்டு வந்ததில்லை, நம்ம சிலப்பதிகாரத்தே இருக்கு. அப்படின்னா என்ன, திருப்பதியிலிருந்து பார்ட்ஸ் ஆஃப் ஆந்திர பிரதேஷ், கேரளா எல்லாம் சேர்ந்து தான் தமிழ்நாடு. ஸோ அப்படி எந்த ஒரு பாரதத்தை வந்து டைரெக்டாக இது மாதிரி அவர் செடிஷன் பண்ணுறது நான் என்ன கேட்குறேன், மேலிடம் வந்து என்ன பண்ணுறாங்க, என்னதான் பண்ணுறாங்க?
ஏன்னா தொடர்ந்து இன்னொரு அமைச்சருமே பேசியிருந்தாரு, இந்தியா மேல எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது அப்படின்றது வந்து ஏவாவேலுவும் இதுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. ஆனா தொடர்ந்து இது மாதிரி திமுகல மட்டும் அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரியான பேச்சுகள் வந்து தொடர்ந்துட்டே இருக்கு.
6,065,000 சில்லற கோடி வந்து கொடுக்குற ஒரு மத்திய அரசு வந்து கொடுக்குற இந்தியா வாங்கும்போது உங்களுக்கு வலிக்கலை.
ம்.
3400 கோடி வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநில அரசுன்னு அதே கூட்டத்தில் பேசியிருக்காங்க. 3400 கோடி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக அதில் பார்த்தீங்கன்னா நிதி நிவாரணத்தை வந்து 500 கோடியும் பேரிடருக்கும் 900 கோடியும் ரிலீஸ் பண்ணி அந்த 3400லேயே 1400 கோடி கொடுத்த மத்திய அரசு கொடுக்கும்போது அது இந்தியா தெரியல. ஆனால் மேடை மட்டும் ஏறும்பொழுது இந்த தமிழ் திராவிட ஒரு உணர்வை ஊட்டணுங்கிற போது மட்டும் இந்தியா தெரியுது.
ம். ம்.
இது வந்து மக்களுக்கு
இல்லையே, அவங்க தமிழையே அவங்க பெருசா முன்னிறுத்தலையே, திராவிடம்ன்றதை தான் முன்னிறுத்துறாங்க.
ஆமாம் இந்த
தமிழுக்குமே அவங்க முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லைல்ல.
கொடுக்கவே இல்லைங்க. சும்மா பேர் மட்டும் தமிழ் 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 பல்கலைக்கழகம் பண்ணுறதுக்கு பதிலாக திராவிட பல்கலைக்கழகம்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ what is this திராவிடம்? அதை பற்றி நிறைய பேசலாம். அந்த திராவிட சான்று எப்படி இருக்கு, திராவிட மாயை எப்படி இருக்குன்னு பேசலாம். பட் ஸ்பெசிஃபிக்கலி குறிப்பாக நமது நாட்டை எதிர்த்து யாராவது பேசினா, நமது கொடி மேலே யாராவது நடந்தா, கொடியை வந்து குப்புற பக்கம் திருப்புனா, இது மாதிரி இந்தியாங்கிறது இல்லை, இது எல்லாமே தேச துரோகம் நிபந்தனைன்னு வருது. அது நம்ம அரசியல் சாசனத்திலையும் இருக்கு. இது வந்து ஒரு பண்றதுனால கட்டாம யாரோ வழுக்கு போட போறாங்க. மேலேயும் கீழேயும் மாண்புமிகு udhayanidhi ஸ்டாலின் போயிட்டு இருக்கிற போல ஆராசாவும் அவரோட சேர்ந்து அதே விமானத்துல மேலேயும் கீழே போகணும். அவர் இந்தியா இல்லைன்னு அவர் சொன்னது என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி காலியாக போகுது. கண்ணு முன்னாலே செதறி செதறி போகுது. அந்த பக்கம் மம்தா பிச்சுக்கிறாங்க, நிதிஷ்குமார் பிச்சுக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பிச்சுக்கிட்டு வராங்க.
ஆமா, ஆமா.
கடைசியில் வெறும் இந்தியா கூட்டணிங்கிறது ஒரு திமுக காங்கிரஸ் கூட்டணி மட்டுமாக தான் இருக்க போகிறது என்று வருங்காலம் நமக்கு காட்டப் போகிறது.
இருக்க போகுது. அதே மாதிரி இப்போ சனாதனத்தை பத்தி பேசி udhayanidhi அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. உங்களுடைய ரைட் டு ஸ்பீச்சை வந்து நீங்க தப்பா ஒரு லேமேன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ஒரு மினிஸ்டரா இருந்துட்டு அப்படின்னு வார்ன் பண்ணிருக்காங்க. அந்த கேஸும் தொடர்ந்து நடக்குது. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் ரொம்ப அழகா சஞ்சீவ் டட்டாங்கிற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவருடைய ஸ்டேட்மெண்ட் நான் படித்தேன்.
பட்டு பட்டு பட்டுன்னு எனக்கு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவர் சொல்கிறாரு, நீ வந்து ஒரு சாதாரண சாமானிய மனிதன் அல்ல. You are not a layman, you are a minister and you have used article 19(1)(a), நான் சொன்ன அந்த ஃப்ரீ ஸ்பீச்.
ஆமா, ரைட் டு ஸ்பீச்.
இப்போ ரெண்டாவது வந்து 25(1), அதாவது மனசாட்சிக்குன்னு ஒரு உரிமை இருக்கான் ஒவ்வொரு மனிதனும். அந்த 25 வந்து 25(1) கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கெடியூலில் வந்து மதத்தை பற்றி பேசுகிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் தன் மனசாட்சி படி நடப்பதற்கு அரசியல் சாசனம் உரிமை கொடுக்குதுன்னு சொல்லி அந்த மனசாட்சி எந்த தர்மப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த தர்மப்படி போகலாங்கிறது. ஆனால் அந்த 25(1) இவர் பயன்படுத்துகிறாரு. ஆனால் இவர் பேசுறது மற்றவங்களுடைய தர்மத்துக்கு எதிர்ப்பாக இருக்குது. கடைசியாக அவர் யூஸ் பண்ணுறது இந்த 32, அதாவது என்னுடைய அடிப்படை உரிமைகளை காப்பாற்றுறதுக்கு நான் எங்கே வேணால் ரிட்டு போடுறேன். அப்போ அவர் சொல்கிறார், உங்களுக்கு தெரியலையா இது மாதிரி எல்லாருடைய மனசையும் அவங்களுடைய தர்மத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரி அவங்க மனசை நீ புண்படுத்திட்டு, அவன் ஒருத்தன் வந்து நீதிபதி சொல்கிறான், இது மாதிரி ஐயா அப்படி பண்ணிட்டான், உன்னோட கன்வீனியன்ஸுக்கு அவர் வந்து மாண்புமிகு udhayanidhi ஸ்டாலின் கேட்குறாரு, ஏதாவது ஒரு நியூட்ரல் இடத்துல போட்டுருங்க, அப்போ நான் எல்லா கேஸையும் ஒரு இடத்துல போடுறேன். அவர் சொல்கிறாரு, நாக்பூரில் நீதிபதி சொல்கிறாரு, நாக்பூர்ல இருந்தோ உத்தரகாண்ட்ல இருந்தோ ஒருத்தன் கேஸ் போடுறான், நீ வந்து உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் மெட்ராஸ்னா அவன் வந்து அங்கேருந்து உத்தரகாண்ட்லேருந்து ஒரு வாட்டி வரணுமா, அவன் வந்து அக்யூஸ்டா நீ அக்யூஸ்டான்னு கேட்குறாரு நீதிபதி.
ம்.
So I think this is not going to stop. ஏன்னா எனக்கு தெரியும், அப்போ நான் வந்து டெல்லியில் இருக்கும்போது மக்களுடைய கொதிப்பு, சரி இங்கே வந்து நிறைய பேர் கை தட்டுவாங்க நம்ம எதிர்ப்பு சொன்னால். எனக்கு வந்து ஒரு என்ன பாடம்னா, சுற்றி இருக்கிறவங்க கை தட்டுறதுக்காக மட்டும் ஒரு விஷயத்த சொன்னோன்னா தப்பாகும். அதுதான் திருவள்ளுவர் அந்த காலத்தை சொன்னார், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். அதாவது இடிக்கணுமா எப்பெல்லாம் இதெல்லாம் சொல்லாத, அவங்களோட மனசை நீ புண்படுத்துவேன்னு ஒருத்தர் சொல்லி அந்த ஃபில்டர், நம்ம மனசுல நினைக்க ஒரு ஃபில்டர் போட்டு வாயில வரும். என்ன அழகாக வள்ளுவர் சொல்ற, ஏமரா மன்னன். அவன் மன்னனா இருந்தாலும் ஆக்சுவலா அவனுக்கு வந்து ஏமம் இல்லை, பாதுகாப்பு இல்லை. மாண்புமிகு udhayanidhi ஸ்டாலின், மாண்புமிகு a rasa, அவங்கள சுத்தி இருக்கிறவங்க அவங்க ஃபில்டர் போடணும், கரெக்டாக சொல்லிட்டீங்க.
இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபில்டர் போடணும். ம்.
அல்லது பக்கத்தில் இருக்கிறாங்க, அண்ணே இது சொன்னால் தப்பாகணும், அது இல்லாமல் அண்ணன் நீங்கள் தானே, நீங்கள் போடுங்க அண்ணே, நாங்கள் கைத்தோட்டுறேன்னு சொல்கிறேன், இந்த சம்சாங்க இருக்காங்க, இவங்களால கெடுப்பார் எல்லாரும் அதாவது கெடுப்பாரே இவங்களுக்கு தேவையில்லை, அவங்களே அவங்களுக்கு வேட்டு பண்ணிடுவாங்கன்னு அவங்களுக்கே ஒலை பண்ணிப்பாங்கன்னு இப்போ கண் முன்னால நீதிபதி இந்திய நீதிமன்றங்கள்லாம் எப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் நீதி வரும்.
தவறான இவங்கள தான் கெடுத்துக்கிறாங்க.
அதாவது இப்போ பாருங்க, இப்போ 23ல சொன்னார் ஒன்றுமே ஆகலா ஒன்றுமே ஆகலன்னு நினச்சிருந்தார். இப்போ 24லேருந்து மேலேயும் கீழேயும் கோர்ட்டு கேஸுன்னு அவர் முதல் ரெண்டாவது முக்காவாசி ஆறாசம் வரைய போகிறாங்க. அப்போ பலர் இந்த நேர்காணலில் நான் லோகேஸ்வரி டாக்டர் ராஜ்குமாரும் பேசுனது வந்து அப்போ எல்லாருக்கும் தெரியும்.
ம். அப்ப ரீகால் பண்ணுவாங்க.
அவங்க சொன்னாங்க கோட் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ இது மாதிரி நிறைய ஓட வேண்டி வரும், sedition charges, anti national charges, நிபந்தனை, தேச துரோகம், இதெல்லாமே வரும்.
அப்படியே வந்து இந்த ஜாஃபர் சாதிக்கை பத்தி நம்ம லாஸ்ட் இன்டர்வியூல நம்ம பேசியிருந்தோம், அந்த ட்ரக்ஸ் பத்தி.
ஆமாங்க,
இப்போ சமீபத்துல justice for aarthi அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க. புதுச்சேரியில ஒரு குழந்தை, 9 வயசு குழந்தை, அந்த குழந்தைய வந்து ரேப் பண்ணி கொன்னு போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து 18 வயசுக்கு உட்பட்ட சிறுவர்கள் தான். 6 பேர் மேல சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து போதை பழக்கத்தினால தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. அந்த ஸ்டேட்ல நிறைய ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. புதுச்சேரியில தமிழிசை அவர்களுமே பேசியிருக்காங்க. ஸோ இந்த போதை பழக்கம் அப்படிங்கிறது இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு. ஸோ இதை பத்தி கொஞ்சம்.
இட்ஸ் டெரிபிள்ங்க. அதாவது ஷரியா லான்னு இந்த இஸ்லாமிக் லா ஒன்று இருக்குங்க.
ஆமா.
அந்த லால வந்து பல விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு உடன்பாடு இருக்குது. பெண்களை வந்து பலாத்காரம் பண்ணால் உடனே அந்த ஒரு பர்டிகுலர் திங் படிச்சுட்டு தலையை வெட்டிடுவாங்க. அதில் வந்து வீடியோஸே பார்த்துருக்கேன். 6-7 பேர் கூட டொப்பு டப்பு டப்புன்னு.
அரபிக் கண்ட்ரீஸும் அதை ஃபாலோ பண்றாங்க.
அரபிக் கண்ட்ரிஸ் தான் சொல்கிறேன், இஸ்லாமிக் கண்ட்ரி ஷரியா லா.
கல்ஃப்.
இதை வந்து பல முறை நீங்கள் யூடியூப்ல போய் பெரியார்கள் பார்த்தா கூட நான் பல முறை சொல்லியிருக்கேன். இந்த ஒரு விஷயம் நம்ம கொண்டு வரணும். நம்ம சொல்லுவோம், ஓ இந்த மனித உரிமை ஆட்கள்லாம் உடனே சொல்லுவாங்க, எப்படி ஒருத்தனை வெட்டிடலாம். அந்த ஒருவேளை அந்த நிமிஷம் மட்டும் அவனுக்கு வந்து ஒரு மிருகத்தனம் வந்திருக்கலாம். ஏன் அது உன் பொண்ணாக இருந்தாலும் உன் பேத்தியாக இருந்தால் உனக்கு வந்து பிடிக்குமா?
நம்ம ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது ஜஸ்டிஸ் ஃபார் அந்தந்த குழந்தைங்க பேரை போட்டுட்டு அந்த சமயத்துல மட்டும்தான் Twitter லயோ இல்ல சோஷியல் மீடியாலயோ நம்ம பொங்குறோம். அதுக்கப்புறம் அந்த அந்த குழந்தைங்களோட அம்மாக்கு அப்பாக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து யோசிக்கணும்.
நான் எனக்கு கோவம், எனக்கு ரெண்டு பக்கம் எனக்கு கோவங்க.
குறிப்பா இந்த போதை பழக்கம்,
ஒன்று பெண்கள் பலாத்காரம், அதுவும் குழந்தைங்க. ரெண்டாவது போதைப் பொருட்கள். இது ரெண்டுக்கும் கனெக்ஷன் இருக்குது, பின்னி பிணைஞ்சிருக்கு. நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னா I will push for death penalty. இந்தியாவில் வந்து டெத் பெனல்ட்டி எங்க இந்த நிர்பயா ஒரு கேஸ் நான் டீட்டெயிலில் படிச்சிருக்கேன். எந்த ஆள் ரொம்ப கொடூரமாக மிருகம் போல அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸில் எவ்வளோ பெரிய ஒரு கம்பை போட்டு கிழிச்சு அவங்கள கொன்னானோ அந்த ஆளை மட்டும் வெளியில் விட்டுட்டாங்க. ஏன்னா அவனுக்கு 17.5 வயசான். அவன் அதை பண்ணும்பொழுது 18 வயசு இல்லைன்னு 4 வருஷமோ 3 வருஷமோ உள்ளே வச்சு அனுப்பிட்டான். அவன் பேரை மாற்றி அவன் எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருப்பான். இப்பேற்பட்ட ஆர்த்தி போல பல பெண்களுக்கு வந்து அவன் வந்து ஒரு அவங்க இரையா நினைக்கிற ஒரு மிருகம் அவன். அவனை விட்டுருக்கவே கூடாது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, ஏன் திடீர்னு 2021 திமுக வந்துட்டப்போ இப்படி போதைப் பொருட்கள் போகுது இல்லை? திருப்பதி நாராயணன் எழுதியிருந்தார், ஜனவரி 1லேருந்து மார்ச் 1 வரைக்கும் இந்த 2 மாதங்கள்ல தமிழ்நாடுல 9ஓ 10ஓ கொலைகள் எல்லாம் டைரக்டா டாஸ்மாக் அல்லது போதைப் பொருள்களோட லிங்க்.
போதைப் பொருட்களோட
டாஸ்மாகோட யார் நிப்பாட்டுவாங்க? 18லேருந்து 20 வயசு வரைக்கும் டாஸ்மாக்ல சாராயம் அடிக்கிறோம், அதுக்கப்புறம் போதைப் பொருள் வேணும். இப்போ வந்துருச்சே, jaffer sadiq வந்து எடுத்துக்கோமா எடுத்துக்கோமான்னு வந்து கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த 9ஓ 10ஓன்னு படித்து என்னடா அது இது, அதுவும் கிரிக்கெட் பேட்டை வச்சு 2 பேரும் சேர்ந்து மண்டையில் அடித்து கொல்றது. எந்த சமுதாயத்தில் போதைப் பொருட்கள் என்டர் ஆகுதோ அந்த சமுதாயத்தில் அந்த வன்மத்துக்கு ஒரு வரம்பு இருக்காது. Violence without limit. இப்போ நார்மலாக ரெண்டு பேர்னா ஒரு அளவுக்கு ரெண்டு வாட்டி அடிப்பான், அவன் ப்ளீடிங்கோடு இருந்துச்சுன்னா விட்டுட்டு போயிடுவான். ஆனால் அந்த போதைப் பொருள் இருக்கும் பொழுது அடிச்சுட்டு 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 அந்த மூளையெல்லாம் வெளியே செதறிட்டு அப்புறம் கூட அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
அந்த கான்ஷியஸே அவங்களுக்கு இருக்காது.
இருக்காது.
மிருகமாவே அவங்க மாறிடுவாங்க.
அதுக்கு யாராவது பார்க்கணும்னா நார்காஸ்னு இந்த மெக்சிகோவில் நடக்கிற அந்த பாப்லோ எஸ்கபார் பண்ண போல இருந்தது தெரியும். That is going to happen. Sorry, that is happening today in Tamil Nadu.
Happening today.
Why it is happening? Because our government has somehow, அவங்களே அதில் வந்து இன்வால்வ் ஆனாங்க, அவங்களே போதைப் பொருளை கொண்டு வந்தாங்கன்னு நான் சொல்லலை. அதுக்கு ஆதாரம் இல்லை, ஆதாரம் வந்தால் சொல்லுவேன். ஆனால் அவங்க கண்காணிப்பாக இருந்திருக்கணும். அவங்களுடைய in your watch it has happened. நீங்கள் வந்து உங்களுடைய காவல்துறை, உளவுத்துறை, கவர்மெண்ட்டுடைய அரசமைப்பு, அந்த மெஷினரி கம்ப்ளீட்டாக
ஈஸிலி அக்சசபிள் ஆயிடுச்சுன்றது தான் இன்னைக்கு கேள்வியா இருக்கு. எல்லாருக்கும் அது ஈஸியா கிடைக்குது ஒரு பொருள்.
கரெக்ட் கரெக்ட்
டிமாண்ட் அவ்வளோ இருக்கு, சப்ளையும் ஈஸியா கிடைக்கிறதுனால வந்து சின்ன சின்ன குழந்தைங்க கையிலலாம் இது போயிருக்கு இந்த போதைப் பொருள்.
கரெக்ட்.
அதுக்கு திமுகவே வந்து ஒரு பெரிய திமுக நிர்வாகியே ஒரு பெரிய காரணமா இருக்காரு அப்படிங்கிறது.
இந்த jaffer sadiq டைரக்டாவோ அல்லது இன்டைரக்டாவோ இந்த குழந்தை பாருங்க, கையை கட்டி காலை கட்டி ரேப் பண்ணி கொன்னுட்டு அவளை ஒரு சாக்கடையில் போட்டிருக்காங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள், அந்த விவேகானந்தன் விவேகமே இல்லாத ஒரு மிருகம், கருணாசுன்னு கருணையே இல்லாத ஒரு மிருகம், இவங்கெல்லாம் மிருகங்கள்.
சாக்கடையில கருணாசுரன் ஒருத்தர்.
I agree with Tamilisai madam, இவங்கெல்லாம் மிருகங்கள். இவங்களுக்கெல்லாம் என்னங்க, இவங்க அவுத்து விட்டோம்னா திருப்பியும் திருப்பியும் வந்து இந்த மிருகம் வந்து பாயும், திருப்பியும் ஒரு சின்ன குழந்தைய பார்த்து அது அடிக்கும். அதுவும் இந்த பிள்ளை வந்து அவ்வளோ இன்டெலிஜென்ட் பிள்ளையா, எல்லாருக்கும் ஒரு செல்ல பிள்ளையா, சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு என்னமோ ஆடிட்டு இருக்குன்னு சிசிடிவியில் பார்த்துருக்காங்க.
ஆமா.
ஒரு சாக்லேட்
இல்ல நம்ம வீட்லயும் அந்த மாதிரியான குழந்தைங்கள்லாம் இருக்கு இல்லையா? நம்மளும் குழந்தைங்களை விட்டுட்டு தான் வேலைக்கு வரோம், பண்றோம். இது மாதிரியான சம்பவம் பார்க்கும் பொழுது நமக்கு
வயிறு எரியுதுங்க. இப்போ துபாயில் நான் பேசும்போது என் பொண்ணுக்கிட்டயோ பலர்கிட்ட பேசும்போது, அப்போ we don't want to come there, it's society is ராட்டன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நம்ம சமுதாயம் அப்படி இல்லை, நம்ம வந்து சண்டை போடணும்.
ஓகே, கல்ச்சருக்கே பேர் போன தமிழகம்.
தமிழை தான் என்ன மாதராய் பிறந்தால் இது அப்படி நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு கவிமணி தேசிகவிநாயகம் பிள்ளை சொன்னார்.
மாதவம் செய்யணும்.
அப்படி இருந்த ஒரு சமுதாயத்தை எடுத்து இதில் வந்து போதைப் பொருள்களை உள்ளே போட்டு, டாஸ்மாக் உள்ளே போட்டு அவங்களுக்கு இது மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுத்தா மக்கள் யோசிக்கணும், ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க. நிஜமாவே நான் சொல்கிறேன், இந்த ஆர்த்தியோட கேஸ் justice for aarthi, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க சிஸ்டர். ட்ரெண்டிங் எல்லாருக்கும் ஒரு justice for Aarthi, hashtag trending, everybody wants to be part of it. Oh, I am in for social justice. 3-4 டேஸ்க்கு அப்புறம் நம்ம வேலையை பார்த்துட்டு, ஏய் ஃப்ரைடே நைட் பார்ட்டிமா, சாட்டர்டே நைட் பார்ட்டிமான்னு எப்போ நம்ம போகிறோமோ, எப்போ இன்னொருத்தர் நம்மளை கொச்சப்படுத்துகிறாங்களா, இப்போ நம்ம பாரம்பரியத்தை நம்ம சம்ஸ்கிருதியை வந்து அவங்க கொச்சப்படுத்தி பெண்களுக்கு வன்முறை பண்ணால் நிற்கணும். நம்ம வந்து ஜெய் ஸ்ரீராம் நான் இப்படி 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 என்னடா பெரிய ஸ்ரீராம்னு சொன்னால் நிற்கணும். ராமரை தப்பு சொன்னால் நம்ம நிற்கணும்.
ஒரு ஒரு அடுத்த ஜெனரேஷனையே ஒட்டுமொத்தமா தப்பா கைட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே வந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
நமக்கு அடுத்து வர தம்பி தங்கச்சிங்க ஒரு தப்பா கைட் பண்றாங்க. இந்தியாவை பத்தின ஒரு தப்பான புரிதல், அதே மாதிரி நம்ம கல்ச்சரை பத்தின தப்பான புரிதல், அதே போல நம்மளுடைய தெய்வங்களை பற்றின தப்பான புரிதலை வந்து அவங்க மனசுக்குள்ள விதைச்சிட்டு இருக்கோம். இதை வந்து சால்வ் பண்ண வேண்டிய இடத்துல எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு அப்படின்னு.
அதாவது இந்த தெய்வங்கள், ஸ்ரீராமர், மரியாதை புருஷோத்தம், இந்த அதே லிங்க்ல போடுற ஒரு மனிதன் கட்டாயமா ஒவ்வொரு பொண்ணையும் தன் குழந்தை போல, தன் அக்கா குழந்தை போல, நம்ம வீட்டு குழந்தை போல பார்ப்பானே தவிர, அது ஒரு பக்கம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் இந்த போதைப் பொருள், டாஸ்மாக், என்ன வேணா நீ பண்ணிக்கலாம், சாமிங்கிறதே இல்லை, ஜெய் ஸ்ரீராம்ங்கிறதே இல்லை, கோயிலுக்கே நீ போக வேணாம், இது இந்தியாவே இல்லை.
இல்ல. இந்தியாவே இல்ல.
இந்த குரூப்பு அடுத்த தலைமுறை கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கணும். இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணும், you have a choice. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பசங்க இளைஞர்கள் ரொம்ப சந்தோஷமாக போய் போய் திருப்பி திருப்பி ஆர்வத்தோட பார்க்குற படங்கள் என்னென்னா இந்த மார்வல் சூப்பர் ஹீரோஸ். நான் சொல்கிறேன், the time has come now. ஒவ்வொரு தமிழ்நாட்டு இளைஞரும் நீ ஒரு சூப்பர் ஹீரோ ஆக்கலாம் இருக்கலாம். நீ ஒரு சூப்பர்மேன் மாதிரி ஒரு கேப்பு போட்டுட்டு, சூப்பர்மேன் மாதிரி ட்ரௌசர் போட்டு, அதுக்கு மேலே அண்டர்வேர் போட்டு அதெல்லாம் போக தேவையில்லை. நீங்கள் வந்து நாங்கள் போதைப் பொருள் எடுக்க மாட்டோம், பெண்களை நாங்கள் மதிப்போம், தட் மாதிரி டாஸ்மாக் மாதிரி அடிச்சுட்டு வாந்தி எடுத்துட்டு ரோட்டில் கிடக்க மாட்டோம், எங்களோட பாரம்பரியத்தை படிப்போம். படிங்க, வந்து பேசுங்க, என்னதான் உன் பாரம்பரியம், என்னதான் உன் தர்மம், என்னதான் உன்னுடைய அந்த இந்துசம் கற்றுக்கிட்டோம். பிடிக்கலையா விட்டுட்டு போ, பரவாயில்லை. ஆனால் அதை கற்றுக்க ஒரு முயற்சி செய். அதுவே ஒரு ஒன்றுமே இல்லை, ஜெய் ஸ்ரீராம்னா ஒன்றுமே இல்லைன்னு எப்போ நம்ம சொல்லும்பொழுது சொல்கிறோமோ அப்போ நம்ம அந்த பாரம்பரிய பைட் போயிடுது. ஸோ என்னுடைய ரிக்வெஸ்ட், இளைஞர்கள் நிறைய மியூசிக் கேளுங்க, ஸ்போர்ட்ஸ் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட போங்க, மாலில் சுற்றுங்க, சினிமா போங்க. ஆனால் உங்களுடைய பர்சனாலிட்டியை மட்டும் நீங்கள் இழக்காதீங்க. சங்கத்தமிழ் வீரர்களுடைய அவங்களுடைய வம்சாவளிங்க நம்ம எல்லாம். இது மாதிரி சின்ன பிள்ளைங்களை ரேப் பண்ணி கொன்னுட்டு இது மாதிரி பண்ணுறதும் நம்ம தமிழ் உடைய பாரம்பரியத்துக்கும் ஒரு கனெக்ஷனே இல்லைங்க. இதெல்லாம் என்னமோ அந்த கொலம்பியன் ட்ரக் லார்ட்ஸ் பண்ணுவாங்க, மெக்சிகன் ட்ரக் லார்ட்ஸ் பண்ணுவாங்க, அது வந்துருச்சு.
ஸோ வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்து பரவிடுச்சு நமக்கு.
நாம வெஸ்டர்ன் ட்ரெஸ் வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க, ஆனால் அதோட உஷாராக இருந்தால் எந்த அளவுக்கு அவங்க பாரம்பரியத்தை நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி நான் வேட்டி போட்ட வீரன்டா, அது நான் வந்து தமிழ்டா நினைக்கும் போது எப்போ இளைஞர்கள் நினைக்கிறாங்களோ, எப்போ நம்ம தமிழ்நாட்டு பெண்களும் அது மாதிரி நினைக்க ஆரம்பிக்கிறாங்களோ, அப்பேற்பட்ட ஆண்களை தேர்ந்தெடுக்கிறாங்களோ. கலித்தொகையில் கலைஞருக்கு பிடிச்ச ஒரு இது இருக்குதான். ஒரு பொண்ணு சொல்கிறாள் இன்னொருத்தங்கிட்ட, நீ பார்க்கறதுக்கு மட்டும் அழகாக இருக்கேன், ஆனால் உன்னை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடுவேன், எனக்கு வந்து நான் யாருக்கு வாழ்க்கைப்படணுமோ அவன் வந்து ஒரு ஏறு தாவி வரும்பொழுது அந்த ஏருக்கும் எனக்கும், அதாவது காலை வரும்பொழுது ஏருக்கும் நடக்கும் எனக்கும் நடுவில் இருக்கிற ஒரு வீரனாக தான் நான் தேர்ந்தெடுத்து அவனுக்கு வாழ்க்கைப்படுவேன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவன் தமிழ்நாட்டு ஹீரோ. 6 அடி இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும், ஹிருத்திக் ரோஷன் மாதிரி இருக்கணும், கிரே கண்ணாக இருக்கணும்.
இல்ல இல்ல, அது கூட நீங்க இதுவும் சேர்த்துக்கோங்க.
அதெல்லாம்
பைக் வச்சிருக்கணும், ஃபோன் வச்சிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து ரவுடிசம் பண்ணணும், ரகட் பாயா இருக்கணும், இந்த மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இப்ப இருக்க பெண்கள்லாம் வைக்கிறாங்க அவங்க சூஸ் பண்ணும் பொழுது அவங்களுடைய லைஃப் பார்ட்னர்.
ராகட. அதாவது அவங்களுக்கு வந்து எங்களுக்கு அம்பி வேணாம், எங்களுக்கு அந்நியன் தான் வேணும்னு சொன்னால் அம்பிக்கும் அந்நியனுக்கும் நல்ல ஒரு மிக்ஸ் எடுக்கலாம். ஒரு நல்லவனை தேர்ந்தெடுப்பேன், வல்லவனா தேர்ந்தெடுப்பேன். பசங்களுக்கு நீங்கள் வல்லவனா இருக்கணும், நீங்களும் அம்பியா இருக்க தேவையில்லை. ஆனால் ஒரு அநீதி வரும்பொழுது எழுந்து நிற்கிறவன் தான் தமிழன். எப்படியோ இந்த கடந்த 3-4 வருஷமா யாரும் எழுந்து நிற்கல. என்னதான் பண்ண போறாங்க? சிறையில் அடக்க போறாங்களா? அடைக்கட்டும். கொல்ல போறாங்களா? கொல்லட்டும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சிஸ்டர் நீங்க இப்படி நீங்க போதைப் பொருளை பத்தி பேசுறீங்க, அது இன்டர்நேஷ்னல் லிங்க்கு, உங்களை கொன்னுடுவாங்க.
ம்.
ஒருத்தனை கொன்னா இன்னும் 10 பேர் வந்து பேசுறாங்க, பேசு தமிழா பேசல.
கண்டிப்பா.
அப்படி நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அப்போ நம்ம வந்து ஆல்ரெடி இருக்க தேவையில்லை, வெள்ளையா இருக்க தேவையில்லை, சல்மான் கான் மாதிரி இப்படி இருக்க தேவையில்லை, ஆனால் நம்ம ஹீரோஸ் ஆயிடுறோம் என்கிற முக்கியமான ஒரு கோட்பாடு ஒவ்வொரு தமிழனுக்கும் வந்துச்சுன்னா தமிழ்நாடை மாற்றலாம். இப்போ இவர் ரஜினி சொன்ன மாதிரி சிஸ்டமே மாற்றலாம்.
எப்போதுமே நீங்க நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நபர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை இன்டர்வியூ பண்ண. இந்த இன்டர்வியூமே ரொம்ப நல்லா அமைஞ்சது. ரொம்ப நன்றி.
நன்றி லோகேஷ் சிஸ்டர், நன்றி நேரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.